அன்பார்ந்த மைவித்திரி அரசு நண்பர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் சந்த்ரு கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன் நான் என்னுடைய வீடியோவில் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம எம்டி சார் வந்து கூடிய விரைவில் நம்ம கூட பேசுவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அந்த ஒரு நிகழ்வு இன்றைக்கி நடந்திருக்கு ஆமாங்க நம்ம எம்டி சார் இன்னைக்கு நம்ம கூட பேச போகிறாரு ஸோ அந்த வீடியோ உங்களுக்காக அன்பார்ந்த மைவித்திரி குடும்ப உறவுகளுக்கு வணக்கம் நன்றி நான் பலமுறை வீடியோ பேசும்போது குடும்ப உறவுகளே நண்பர்களேன்னு சொல்லும் போது இன்னைக்கு பொது வழியில என்னெல்லாம் கேட்டாங்க அப்படின்னா ஒரு பிசினஸ் பண்றீங்க ஒரு ஓனர் ஒரு மெம்பர் அவ்வளவுதான் ரிலேஷன்ஷிப்பு இதுக்குள்ள எங்க குடும்பம் வந்துச்சு நட்பு வந்து சொல்லி பல விதமான கேள்விகளை எங்கிட்டையும் கேட்டாங்க உங்ககிட்ட கேட்டிருப்பாங்க ஆனா இந்த ஒரு கொடுமையான காலகட்டத்துல மூன்று மாதங்கள் நான் சிறையில் இருக்கும் பொழுது தான் குடும்பத்தூர் சிறைக்கு போனால் எந்தளவுக்கு வேதனை போடுவாங்களோ அதுக்கான எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுப்பாங்களோ அது எந்த அளவுக்கு வந்து போராட்டம் பண்ணுவாங்களோ அதை விட கூடுதலாக இன்னைக்கு எல்லா உறுப்பினர்களும் மேக்சிமம் எனக்கு உறுப்பினர்கள் நமக்காக இன்னைக்கு வேண்டுதல் பண்ணியிருக்கீங்க சிறையில் இருக்கும்போது நம்முடைய லாயஸ்டிங் மூலிமா எனக்கு தகவல் வரும் மர மாதிரி பாத யாத்திரை போகிறாங்க பால்காவடி எடுக்கிறாங்க கோயில் அண்ணதான் போடுறாங்க சர்ச்சில் வந்து பிரார்த்தனை வச்சிருக்காங்க மசூதியில் வந்து இந்த மாதிரி பிரார்த்தனை போச்சுட்டு பல்வேறு விதமான செய்திகளை எனக்கு அப்பப்போ சொல்லும் போது எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையா அந்த மூன்று மாதத்தை கடக்கிறதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா அந்த செய்திகள் இருந்துச்சு ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு நிறுவனத்தின் மேல் நம்பிக்கை வச்சு என் மேலே அன்பு வச்சு இன்னைக்கு என்னுடைய விடுதலைக்காக இன்னைக்கு முழு நம்பிக்கையோட ஒரு மிகப்பெரிய பொறுமையோட மிகப்பெரிய ஆர்வத்தோட ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து இன்னைக்கு எல்லா விதத்துலயும் இருக்கின்ற அத்தனை நல் உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் என் கோடான நன்றிகளை உங்கள் பாதம் தெரிவிச்சுக்கிறேன் ஆக்சுவலாக தொண்ணூத்தி ஒரு நான் இரவுகள் இருக்கும்போது கூட பேச முடியல அதோட லாஜிக் இருக்கு ஆனா வெளியே வந்து மூணு நாள் நான் கூட பேசல இந்த நாள் பேச அப்புறம் இருந்த சூழல் வந்து மிகப்பெரிய வேதனையை எனக்கு கொடுத்தது எப்படி நீங்க எதிர்பார்த்திருந்தீங்களோ அதை விட பெரிய ஆர்வமா உங்களோட பேசணுங்கிற எண்ணம் எனக்கு இருந்தது பட் இன்னைக்கு நமக்கு ஹானரபிள் ஹை கோர்ட் பல்வேறு விடுதலை கொடுத்துதான் என விடுதலை முக்கியமான விஷயம் நான் அனாவசியமாக எதையும் வெளியே பேசக்கூடாது அப்படிங்கிற விஷயமும் அதில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கண்டிஷனாக இருக்குது குறைஞ்சபட்சம் ஒரு நன்றியாக உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு அடுத்த விஷயங்களை ஒரு கேப் எடுத்து ரிலாக்ஸேஷன் வாங்கிட்டு உங்கள்ட்ட பேசலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் உங்களை நான் பேசுகிறேன் ஸோ மீண்டும் ஒரு முறை இந்த கொடுமையான காலகட்டத்தில் நம்பிக்கையோடு பொறுமையோடு இன்னைக்கு நிறுவனத்துக்காக குரல் கொடுத்த நிறுவனத்தை நல்லா இருக்கும்னு நினச்சி பிரார்த்தனை பண்ணேன் நான் வெளியுறவுன்னு சொல்லிட்டு உங்களுடைய எண்ணங்கள் பிரதிபலித்து பல்வேறு விதமான கோயிலில் சென்று எனக்காக வேண்டிக்கொண்ட கொண்ட அத்தனை உள்ளங்களுக்கும் உங்கள் புட்பாகம் தொட்டு மீண்டும் நன்றி சொல்றேன் கடைசியாக சொல்றதுன்னா என்னவா இருந்தாலும் நான் ஒரு லட்சியத்துக்காக ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணேன் நான் என்ன நினச்சிட்டு போகிறனோ அந்த இலக்கை அடையும் வரைக்கும் நான் ஓய மாட்டேன் எத்தனை தடைகள் இருந்தாலும் என்னுடைய வேகத்தை வேணா ஸ்லோ பண்ணலாம் காலத்தை வேணால் அதிகப்படுத்தலாம் அந்த இலக்கை அடையும் அந்த முயற்சியை யாராலையும் தடுக்க முடியாது ஒரு லட்சியம் வெல்வது லட்சியம் நன்றி வணக்கம்